அன்புக்குரிய இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த காலை தியான வழிபாட்டிலே நாம் என்ன பொருத்தனையோடு, ஜெபத்தோடு, நோக்கத்தோடு பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நிச்சயமாகவே நம் வாழ்வில் நிறைவேற்றுவாராக. ஆமென். இந்த நாளில் நாம் சிந்திக்க இருக்கிற தலைவர் பர்சிலாய் என்கின்ற ஒரு முதியவர். பர்சிலாய் இவரை குறித்து திருமறையில் அதிகமாக பகுதிகள் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இவருடைய வாழ்வும் செயலும் அதிகமாக பேசப்படுகின்றன. குறிப்பாக தாவீது அப்சலோமுக்கு பயந்து எருசலேமை விட்டு ஓடி போகிற போது, பயத்தோடும் திகிலோடும் உயிருக்கு பயந்து அச்சத்தோடும் போகிற போது, இந்த பர்சிலாய் தாவீது அரசருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தாவீதின் வாழ்வில் ஒரு முக்கியமான பங்கு வகித்தவராக மாறிவிடுகிறார். ஆகவேதான் நாம் படிக்க கேட்ட அந்த திருமறை பகுதியில் கடைசி வசனம் அரசர் பர்சிலாயை முத்தமிட்டு என்று இருக்கிறது. அப்படியானால் பாருங்கள், தாவீதினுடைய வாழ்வில் இந்த பர்சிலாய் எத்தனை முக்கியம் வாய்ந்தவராக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இவருடைய பெயருக்கான பொருள் ஃபர் என்று சொன்னால் சன் என்று பொருள், மகன் என்று அர்த்தம். ஸ்லாய் என்றால் ஸ்ட்ரென்த், wealth, might என்பது பொருள். ஆக பர்சிலாய் என்றால் Son of Strength, ஆற்றலின் மகன், a son of wealth, பொருள் உடைய மகன் என்று பொருள். இவர் தம் பெயருக்கு ஏற்பவே அந்த கிலேயாத்தில் இவர் மிகுந்த செல்வந்தராக, பணக்காரராகவும் இருந்தார். மக்கள் நடுவில் இவருக்கு சிறந்த செல்வாக்கு இருந்தது. பெரும் பணக்காரர், எண்பது வயது முதியவர். துன்பத்தில் தாவீதுக்கு துணையாக மக்னாயீமில் இருந்தவர். அரண்மனையோ ஆடம்பர வாழ்வோ எதுவும் எனக்கு வேண்டாம் என்று சொன்னவர்.
அரசனின் நலனில் மட்டுமே அக்கறை கொண்டவர். அரசர் தாவீது யோர்தானை கடந்து மக்னாயிமில் என்ன செய்வது ஏது செய்வது என்று அறியாத நேரத்தில் அரசனுடைய நலனில் அக்கறை கொண்டு அவருக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்தவர் தான் இந்த பர்சிலாய் என்கின்ற எண்பது வயது முதியவர். இவரை குறித்து ஒரு நான்கு குறிப்புகளை குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அத்தியாயம் இருபத்தி எட்டாம் வாக்கியம். தாவீதிடம் பர்சிலாய் வந்து அவருக்கு படுக்கைகள், கிண்ணங்கள், மண்பாண்டங்கள், கோதுமை, வார்கோதுமை, மாவு, வறுத்த தானியம், மொச்சை, அவரை, பயிறு, தேன், தயிர், ஆடுகள், பசும் பாற்கட்டிகள் ஆகியவற்றை கொடுத்தார். பாலை வெயிலில் பாலை வெளியில் மக்கள் பசித்தும் களைத்தும் தாகமாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி தாவீதும் அவரோடு இருந்தவர்களுக்கும் உண்பதற்காக அவர்கள் இவற்றை தந்தனர். முதல் குறிப்பு இப்படி அமைத்திருக்கிறேன். FOOD & FRIENDSHIP, உணவும் உறவும் அளித்தவர். உணவு நாம் நினைப்பது போல் ஒரு சாதாரணமான காரியம் அல்ல. நாம் ஒருவரை வீட்டுக்கு அழைக்கிறோம் என்றால் சாதாரணமாக வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னா நாம் உறவை மையப்படுத்துகிறோம் என்பது பொருள். அப்படியானால் உணவு என்பது உறவை குறிக்கின்ற ஒன்று. உணவின் வழியாக நாம் உறவை வெளிப்படுத்தலாம். சாதாரணமா நண்பர்கள் தெருவில் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் உடனே அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன வார்த்தை சொல்லுவாங்க? ஒருத்தர் யதார்த்தமா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தெருவில் சந்திக்கிறோம், என்ன சொல்லுவோம் நாம? வாடா மச்சான் ஒரு டீ சாப்பிட்டு போலாம். ஏன்னா அதுதான் நம்முடைய உறவை குறிக்கின்ற ஒன்று. பேசிக்கொண்டே தேநீர் அறிந்து கொண்டு அருந்து கொண்டே அவர்கள் ஒருவரை பற்றி ஒருவர் விசாரித்து எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்ளுவார்கள். அப்படியானால் இந்த உணவின் வழியாக உறவை உறுதிப்படுத்துகிறார் பர்சிலாய். தன் மகன் அப்சலோமுக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ளும்படி இரவோடு இரவாக அரண்மனை, அரசிகள், ஆஸ்திகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு யோர்தானை கடந்து இக்கரைக்கு வருகிறார். மக்னாயிம் என்கின்ற அந்த வனாந்தர பகுதியில் தாவீதும் அவரோடு இருந்த ஆட்களும் தனியாக இருக்கிறார்கள்.
பாலை வேளையில் அவர்கள் களைத்தும் பசித்தும் தாகமாயும் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து இந்த பர்சிலாய் அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொண்டு போய் கொடுக்கிறார். பசியில் இருப்பவருக்கு உணவு கொடுக்கிறார். பதற்றத்தில் இருப்பவருக்கு பதற்றத்தை தணிக்க படுக்கையை கொடுக்கிறார். பயத்தில் இருப்பவருக்கு நாங்கள் எல்லாரும் உங்களோடு இருக்கிறோம் என்று பயத்தை போக்கும் விதத்தில் ஆறுதலாக இருந்தவர் இந்த பர்சிலாய் என்கின்ற மாமனிதர். உணவு உறவை குறிக்கின்ற ஒன்று. இந்த மனிதர் உணவின் வழியாக தன்னுடைய நட்பை, உறவை அரசனுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். உணவும் உறவும் அளித்த மாபெரும் தலைவர். ஒரு தலைவர் தேவையில் இருக்கிற மக்களுக்கு உணவளிக்க வேண்டும், தாகத்தில் இருக்கிற மக்களுக்கு தண்ணீர் அளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, என்ன தேவையில் இருக்கிறார்களோ அதை அவர்களுக்கு கொடுத்து நாங்கள் உன்னோடு தான் இருக்கிறோம் என்கின்ற உறவை அடையாளப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, A companion in tribulation என்று அமைத்திருக்கிறேன். உபத்திரவத்தில் உடன் இருந்த தலைவர். உபத்திரவத்தில் உடன் இருந்த தலைவர். பத்தொன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டாம் வாக்கியத்தில் பர்சிலாய் வயது முதிர்ந்தவர், எண்பது வயதினர், பெரும் பணக்காரர். அரசர் மக்னாயிமில் தங்கியிருந்த போது அவரின் தேவைகளை கவனித்துக் கொண்டார். இவருக்கே எண்பது வயது, இவர் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம். ஆனால் ஓய்வெடுப்பதற்கு நேரம் இல்லாமல் உயிரை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஓடோடி வந்திருக்கிற இந்த தாவீதோடு உடன் இருக்கிறார். இவருக்கு எண்பது வயசு, இவருக்கே ஓய்வு வேண்டும். ஆனால் ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லாமல் இரவோடு இரவாக ஓடி வந்த தாவீதுக்கு ஓய்வு தரும்படி இவர் தன்னிடத்திலிருந்து புறப்பட்டு தாவீதை சந்தித்து அவரோடு அங்கே தங்கி இருக்கிறார். ஒரு நல்ல நண்பர் என்பதை எப்போது நாம் உறுதிப்படுத்த முடியும்?
ஒருவர் துன்பத்தில் இருக்கிற போது அவரோடு கூட நாம் இருக்கிறோம் என்றால் அதுதான் நல்ல நட்புக்கு அடையாளம். A friend in need is a friend indeed என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே. ஆபத்தில் உதவுபவனே நல்ல நண்பன். இந்த நல்ல நட்பை வெளிப்படுத்துகின்ற பர்சிலாய் ஒரு சிறந்த தலைவராக இங்கே திகழ்கிறார். தள்ளாடும் வயது, ஆனால் தத்தளிக்கும் தாவீதோடு உடன் இருந்து தன்னம்பிக்கையை தாவீதுக்கு தருகிறார். இரவு நேரம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு மாபெரும் அரசர் ஓடி வந்து விட்டார் என்கின்ற செய்தி அக்கம் பக்கத்து நாட்டு மக்கள் கேள்விப்பட்டார்கள் என்று சொன்னால் எப்படி இருந்திருக்கும் தாவீதுக்கு? அதுவும் பக்கத்து நாட்டினத்தவர் எல்லாரும் தாவீதின் மேல் எப்போதும் கண்ணோக்கமாக இருப்பார்கள். என்ன ஆகுது, என்ன நடக்குது? அப்போது எவ்வளவு வெட்கம், எவ்வளவு அவமானம். ஐய, சொந்த பையனாலேயே இவருக்கு ஆபத்தா? அவன் என்னப்பா சின்ன பையன் அப்சலோமு, அவனுக்கு போய் பயந்துகிட்டு அரசர் ஓடி போய் விட்டாரா என்று எல்லாம் பல்வேறு மன கஷ்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், கேலி பேச்சுகள் இவையெல்லாம் இருந்திருக்கும். அந்த நேரத்தில் தான் சிறந்த ஒரு நண்பராக, தலைவராக இந்த பர்சிலாய் தான் ஓய்வெடுக்க வேண்டிய வயதில் இருந்தாலும் அரசர் போய் சந்தித்து அவரோடு உடன் இருக்கிறார். துன்ப நேரத்துல நாம எதுவும் பேசக்கூட தேவையில்லை. ஒருத்தர் துயரத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம், நாம கூட இருந்தாலே போதும். அவங்க சொல்லுவாங்க, நீ எதுவும் செய்ய தேவையில்லை, என் கூட இருந்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் துன்ப நேரத்தில், துயர நேரத்தில் நம்மோடு யாரும் இருக்க சம்மதிக்க மாட்டார்கள். நான் எனக்காக துன்பத்தை அனுபவிப்பேன், ஆனால் பிறருக்காக என்னால் துன்பம் அனுபவிக்க முடியாது. இந்த பர்சிலாய் பிறருடைய துன்பத்தில் உடனிருந்து ஓய்வெடுக்க வேண்டிய எண்பது வயதில் அந்த பாலை வனத்தில் தாவீதோடு மக்னாயிமில் தங்கி அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருந்தார். ஒரு சிறந்த தலைவர் தொண்டர்களோடு உடன் இருப்பார். இன்றைக்கு இருக்கிற தலைவர்களை யோசித்து பாருங்கள்.
தொண்டர்களை துன்பப்படுத்தும் தலைவர்களாகத்தான் இருக்கிறார்கள். துன்பம் தனக்கு ஒருபோதும் வரக்கூடாது. தாங்கள் குளிர்சாதன பெட்டி பொருத்தப்பட்ட அறையில் இருப்பார்கள், தொண்டர்கள் எல்லாம் வெயிலில் காய்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர் அப்படி அல்ல. அரசர் வனாந்திரத்திற்கு வந்து விட்டாரா, அப்படியானால் நானும் போய் அவரோடு கூட தங்கி இருந்து அவருடைய பதற்றத்தை தணித்து இந்த துன்ப நேரத்தில் அவருக்கு துணையாக இருப்பேன் என்று அங்கே வந்து மக்னாயீமில் அவர்களோடு தங்குகிறார். A companion in tribulation. மூன்றாவதாக an enlightened person என்று குறித்திருக்கிறேன். An enlightened person. அரசருக்கு எல்லா உதவியையும் செய்கிறார். அப்சலோம் போரில் இறந்து போகிறார். இப்போது மீண்டும் அரசர் யோர்தானை கடந்து எருசலேமுக்கு செல்லுகிறார். அப்படி செல்லுகிற போது அரசர் சொல்லுகிறார், எனக்கு எல்லா உதவியும் நீ செஞ்ச, நீ வா, எருசலேமுக்கு வா என்று அவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற போது அவர் பதில் சொல்லுவதை பாருங்கள். முப்பத்தி ஐந்தாவது வாக்கியம், இப்பொழுதே எனக்கு வயது எண்பது ஆகிவிட்டது, நல்லதையும் கெட்டதையும் என்னால் வேறுபடுத்தி சொல்ல முடியுமா? உமது அடியானால் உண்பதையும் குடிப்பதையும் அனுபவிக்க முடியுமா? பாடகர் பாடகியரின் குரலை கேட்டு மகிழ என்னால் இயலுமா? என் தலைவராம் அரசருக்கு உம் அடியான் இன்னும் ஏன் சுமையாக இருக்க வேண்டும்? உம் தலைவர் என் தலைவராம் அரசருக்கு உம் அடியான் இன்னும் ஏன் சுமையாக இருக்க வேண்டும்? அரசரே, எனக்கு எண்பது வயதாகிவிட்டது, நான் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் அரண்மனைக்கு வந்து அங்கிருக்கிற பாடகர் பாடகியர் அவருடைய குரலை கேட்டு என்னால் மகிழ முடியுமா? அரண்மனையின் சுகபோகங்களை எல்லாம் நாம் அனுபவிக்க முடியுமா? வேண்டாம், நான் உமக்கு சுமையாக இருக்க விரும்பவில்லை என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல முதிர்ந்த உள் ஒளி பெற்ற மனிதர் தன் வேலையை பற்றி நன்றாக அறிந்திருப்பார். தன் வேலை அப்படின்னா தன் முடிவை குறித்து, தன் சாவை குறித்து தெளிந்த சிந்தனை உடையவராக இருப்பார்.
எலிசாவை எடு எலியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். எலியா சொல்றாரு எலிசா கிட்ட, சாமி என்னை கூப்பிடுறாரு, நான் இன்னைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவேன். An enlightened person. இயேசுவை பாருங்க, இயேசுவும் சொல்லுவாரு சீடர்களிடத்துல மூணு தடவை சொல்லுவார். ஏன்னா திடீர்னு தான் மரிக்கிற போது சீடர்கள் எல்லாம் கலங்கி போய்விடக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் எல்லாவற்றையும் பற்றி சொல்லிவிடுவார். அதுபோலதான் இந்த பர்சிலாய், எனக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு, நான் இன்னைக்கும் நாளைக்கும் இருக்கிறேன். An enlightened person. அது மட்டும் இல்லை, இங்க சொல்றாரு பாருங்க, ஒரு தலைவர் பிறருக்கு சுமையாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. பிறருடைய சுமையை சுமக்க வேண்டும். தாவீதிற்கு தேவையான எல்லா தேவைகளையும் மக்னாயீமில் அவர் செய்து கொடுத்தார். துன்பத்தில் அவரோடு கூட இருந்தார். தாவீதினுடைய சுமையில் இவர் பாதி சுமந்தார். ஆனால் இப்போது தாவீது அவரை எருசலேமுக்கு அழைக்கிற போது சொல்லுகிறார், எனக்கு ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாம் வேண்டாம், இனி நான் உமக்கு சுமையாக இருக்க வேண்டாம். ஒரு நல்ல தலைவர் பிறருக்கு ஒருபோதும் சுமையாக இருக்க மாட்டார். அவர் சுமை தாங்கியாகவே இருப்பார். ஒரு தலைவர் தன்னுடைய எல்லைகள் எது என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். What is my limitation, இல்லையா? இங்க பர்சிலாய் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ இங்க வந்த உனக்கு தேவையான எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடிந்தது, இதுதான், இவ்வளவுதான் என்னுடைய வேலை, நேரம் எல்லாமே, இதற்கு மேல் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீயும் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம். அது மட்டும் இல்ல, தாவீதோடவே அரசனோடவே எப்போதும் இருக்கணும் அப்படின்னு இவர் நினைக்கல. He knows when to step aside. எப்போது நாம் விலக வேண்டும் என்றும் இந்த தலைவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. நான் யோசிச்சேன், ச்சே, நம்மளா இருந்தா வயதான காலத்துல பேசாம அரண்மனையில போய் செட்டில் ஆயிட்டு இருக்கலாமாப்பா. கையை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு, காலை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு, தும்முனா துடைக்கிறதுக்கு ஒரு ஆளு, இப்படி திரும்பினா குடிக்கிறதுக்கு குடுக்கிறதுக்கு ஒரு ஆளு, அழகான வாழ்வையை அனுபவித்திருக்கலாம். இந்த பர்சிலாய் அப்படி செய்யாமல் போய்விட்டாரே. But he is a person who knows his limitation and he knows when to step aside.
An enlightened person, தன் வாழ்வை குறித்த முடிவுகளை நன்றாக அறிந்திருந்தவர், பிறருக்கு சுமையாக ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்றவர். எப்போது நாம் விலகிக் கொள்ள வேண்டும் நம்முடைய பணியிலிருந்து, நம்முடைய சேவையிலிருந்து என்பதை நன்கு அறிந்தவர். சேவை செய்பவர், ஆனால் சேவையை ஒருபோதும் எதிர்பார்க்காதவர். இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற போது கூட, நானும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தேன் என்று சொல்லுகிறார். இவர் அப்படித்தான். அரசனே, நான் உமக்கு பணி செய்ய வேண்டும், அவ்வளவுதான், என்னுடைய கடமை முடிந்து விட்டது, நான் அரண்மனைக்கு எல்லாம் வரவில்லை, எனக்கு சேவை செய்ய யாரும் தேவையில்லை, நான் என்னுடைய வாழ்வை பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். என்ன ஒரு சிறந்த ஒரு தலைவர். இன்றைய தலைவர்கள் எல்லாம் பிறருக்கு சுமையாக மாறி விடுகிறார்கள். நான்காவதாக இப்படி குறித்திருக்கிறேன். அரசர் சொல்றாரு, நீங்க வாங்கன்னு. அப்போ இவர் சொல்றாரு, இல்ல இல்ல, எனக்கு வயசாகி போச்சு, but here is my servant Kimham, இவனை வேண்டுமானால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப அரசர் சொல்றாரு, சரி, கிம்காம் என்னோட வரட்டும், அவருடைய வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீர் நினைப்பதையெல்லாம் நான் அவருக்கு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல தலைவர் அடுத்த தலைமுறையினரை உருவாக்க வேண்டும். பர்சிலாய் ஒரு சிறந்த தலைவர் என்று இறையியல் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்? இவருக்கு வயசு எண்பது, இவர் போய் அரண்மனையிலிருந்து இனி பெரிய காரியங்களை சாதிக்க முடியாது. ஆனால் இளம் வயதில் இருக்கிற இந்த கிம்காம் அரசவைக்கு போவானேயானால் நாட்டு நடப்பு, அரசியல் நடப்பு எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு வருங்கால சமுதாயத்திற்கு அவர் பயனுள்ளவராக இருப்பார் என்று சொல்லி அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிறந்த தலைவர் தனக்கு அடுத்து இருக்கிற தலைமுறையை வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், இல்லையா? A leader who gives opportunity to others. தன்னுடைய பொறுப்பு எதுவென்று அவருக்கு தெரிகிறது, அதோடு நிறுத்தி கொள்ளுகிறார். ஆனால் தன்னுடைய பொறுப்பு அடுத்தவருடைய வாழ்வை முன்னேற்றுவதில் இருக்கிறது என்பதை அறிந்து, என் வாழ்வையே நான் முன்னேற்றிக் கொள்ள விரும்பவில்லை, நான் எண்பது வயதில் அரண்மனைக்கு போய் என் வாழ்வை முன்னேற்றி என்ன செய்ய போகிறேன், இளம் வயதில் ஒருவன் இருக்கிறான், அவனுடைய வாழ்வு முன்னேறட்டும் என்று சொல்லி நல்ல பொறுப்புள்ள ஒரு தலைவராக அவர் செயல்படுகிறார். A responsible leader who gives an opportunity to a other person to develop, இல்லையா?
எப்போதும் தலைவர்கள் தங்களை முன்னிறுத்த பார்ப்பார்கள். ஆனால் இவர் அப்படிப்பட்டவர் அல்ல. எனக்கு பதில் இவருக்கு உரிமை கொடுங்கள் என்று வேறு ஒருவரை முன்னிறுத்துகிறார். அரண்மனை வாழ்வு என்றால் யோசித்து பாருங்கள். ஆனால் தனக்கு வந்த வாய்ப்பை பிறருக்கு கொடுத்து தான் முன்னிறுத்தப்படாமல் அவரை முன்னிறுத்தி அவருடைய வாழ்வில் முன்னேற்றத்தை கொண்டு வருகிறார். ஒரு சிறந்த தலைவர் பிறருடைய வாழ்வில் முன்னேற்றத்தை கொண்டு வருகிறவராக இருப்பார். டெவலப்பிங் the next generations அப்படி செய்கின்றவராக இருக்கிறார். எனக்கு அந்த கடைசி வசனம் இரண்டு சாமுவேல் பத்தொன்பது முப்பத்தி ஒன்பது, பிறகு மக்கள் அனைவரும் யோர்தானை கடந்தனர், அரசரும் யோர்தானை கடந்தார். பர்சிலாயை அரசர் முத்தமிட்டு வாழ்த்தினார், அவரும் அவரிடத்திற்கு திரும்பினார். முத்தம் அப்படின்றது அன்புக்கும் உறவுக்கும் அடையாளம் இல்லையா? நாம சிலரை கை கொடுப்போம், சிலரை பேசுவோம், சிலருக்கு கை கொடுப்போம், சிலரை ஹக் பண்ணுவோம், சிலருக்குத்தான் நாம் முத்தமிடுவோம். அந்த முத்தம் அன்புக்கும் உறவுக்கும் அடையாளமானது. ஒரு அரசர் இந்த பர்சிலாயை முத்தமிட்டு அனுப்புகிறார் என்று சொன்னால் அவர்களுடைய உறவு எவ்வளவு தூரம் வலுப்பட்டு இருக்கிறது பாருங்கள். ஒரு மிகப்பெரிய தலைவர் தாவீது, சாதாரண நிலையில் இருக்கின்ற ஒரு தலைவர் பர்சிலாய், இவர்கள் இருவரும் இப்போது ஒரே தளத்தில் இருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் அன்பை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். தாவீதும் தனது தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துகிறார், இந்த பர்சிலாயும் தனது தலைமை பண்புகளை வெளிப்படுத்துகிறார். இருவரும் அன்பிலும் உறவிலும் நிலைத்திருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தனது உடலையும் உதிரத்தையும் நமக்கு உணவாக கொடுத்தவர். தனது உடலையும் உதிரத்தையும் நமக்கு உணவாக கொடுத்து நாம் எல்லாரும் அவருடைய சாவின் வழியாக வாழ்வு பெறும் பொருட்டு தன்னையே சிலுவையில் ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். துன்பத்தில் துயரத்தில் இருக்கிற மக்களுக்கு மிகுந்த நண்பராக அவர் மாறிவிடுகிறார். முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கேட்பாரற்று கிடந்த அந்த மனிதரிடத்திலே போய் நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். நலம் பெற விரும்புகிறாயா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் சொன்ன மொதல் காரியம் என்ன தெரியுமா? முப்பத்தி எட்டு ஆண்டுகளா அங்க இருக்கிற ஒருத்தர் கூட என்னை தூக்கின்னு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா எனக்கு நண்பர்கள் இல்லை, எனக்கு துணை செய்வதற்கு யாரும் இல்லை என்பதை தான் அவர் சொல்லி காட்டுகிறார். இயேசு அவருடைய தேவைகளை சந்திக்கிறார். சகேயு பாவி என்று கருதப்பட்டவர், அவருக்கும் நண்பர்கள் இல்லை, யாரும் அவர் வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா பாவியான மனிதனுடைய வீட்டிற்கு யாரும் செல்ல மாட்டார்கள். இவரு போயிட்டு நீ இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்கிறார். யாரெல்லாம் இப்படி மன கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, உடல் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, வெவ்வேறு கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருக்கும் இயேசு நண்பராக, கம்பேனியனாக அவர் மாறிவிடுகிறார். Jesus is an enlightened person. முன்பே நான் சொன்னது வண்ணமாக, தான் எதற்காக வந்திருக்கிறேன், என்ன செய்வதற்காக வந்திருக்கிறேன், எப்போது என்னுடைய வாழ்வு முடியும் என்று எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவராக அவர் இருந்தார். பிறரை முன்னேற்றுவதில் இயேசுவை போல் ஒரு சிறந்த தலைவர் இருக்க முடியாது. கடவுள் தனக்கு தனக்கு அளித்த அந்த ஆற்றல் அனைத்தையும் சாதாரண மக்களுக்கு அவர்களை அழைத்து, சீடர்களை அழைத்து அவர்களுக்கு கொடுக்கிறார். எல்லா ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்து சொல்லுகிறார், இலவசமாய் பெற்றீர்கள். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இலவசமா வாங்கின்னு அதெல்லாம் துட்டாக்குறாங்க இன்னைக்கு. சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஆமா, இயேசு சொல்லி அமிச்சாரு, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். ஆனால் இன்றைக்கு தலைவர்கள் எல்லாம் எவ்ரி திங் வாஸ் கமர்ஷியலைஸ்ட். இயேசு அப்படி அல்ல. பிறரை எப்போதும் முன்னிறுத்துகின்ற வாழ்வை அவர் வாழ்ந்தார். நாமும் இந்த தவக்காலத்தில் இத்தகைய பண்பு உடையவர்களாக நாம் வாழ வேண்டும். நாம் உள் ஒளி பெற்றவர்களாக மாற வேண்டும். இந்த தவக்காலம் அதற்கான காலம். நான் யார்? நான் இந்த அமைந்தகரை பகுதியில் இருக்கிறேன் என்றால் என்னுடைய பொறுப்பு என்ன? என்னுடைய வேலை ஏது? என்னுடைய பணி என்ன? அதை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற உள் ஒளி பெற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாமே நம்மை முன்னிறுத்தி கொள்ளாமல் பிறருக்கு வாய்ப்பு கொடுத்து பிறரை முன்னேற்றுகின்ற வாழ்விலே நாம் வளர வேண்டும். இத்தகைய பண்பு நலன்களை நாம் கொண்டு வாழ தூய ஆவியானவர் நமக்கு துணை செய்வாராக. இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென்.